செய்திகள் வாசிப்பது திவ்யா ரகு. திருப்பூரில் அறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழா நடைபெற்றது. பிறந்தநாள் விழாவில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்கள் முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பெருந்துறை சட்டமன்ற உறுப்பினர் ஜெயக்குமார், சட்டமன்ற உறுப்பினர், ஒன்றிய கழக செயலாளர்கள். ஊத்துக்குளி அஇஅதிமுக சார்பில் அறிஞர் அண்ணா நூத்தி பதினேழாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி ஊராட்சி மொரட்டுப்பாளையம் கிராமம் அக்டோபர் பதினாலு அம்மா திடலில் ஈரோடு புறநகர் கிழக்கு மாவட்டம் பெருந்துறை சட்டமன்ற தொகுதி அஇஅதிமுக சார்பில் பேரறிஞர் அண்ணா நூத்தி பதினேழாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. பொதுக்கூட்டத்திற்கு முன்னாள் அமைச்சர் பவானி சட்டமன்ற உறுப்பினர் கே சி கருப்பண்ணன் மற்றும் மாநில அம்மா பேரவை இணைச் செயலாளர் பெருந்துறை சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஜெயக்குமார் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர் ஈரோடு புறநகர் கிழக்கு மாவட்ட கழக பூத் கமிட்டி பொறுப்பாளர் சிவசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். பேரறிஞர் அண்ணா நூத்தி பதினேழாவது பிறந்தநாள் பொதுக்கூட்ட நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஊத்துக்குளி மேற்கு, தெற்கு மற்றும் வடக்கு ஒன்றிய செயலாளர்கள் ரவிச்சந்திரன், சக்திவேல் மற்றும் தனசேகர் ஆகியோர் செய்திருந்தனர். முன்னதாக நிகழ்ச்சியில் ஊத்துக்குளி சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து மாற்றுக் கட்சியை சேர்ந்த இளைஞர்கள் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். அவர்களுக்கு முன்னாள் அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் கட்சி துண்டு அறிவித்து வரவேற்றனர். பிறந்தநாள் விழா பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில் பொதுமக்கள் மற்றும் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள், சில்வர் பாத்திரங்கள், குக்கர், கேஸ் அடுப்பு, ceiling fan, mixie, table fan, iron box உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டது.